இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் madras matinee. இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்தாக்கா, ஒரு எழுத்தாளர் அவருடைய எழுத்து மேல்தட்டு மக்களுக்கு மட்டும் போய் சேர்ற மாதிரி எழுதிட்டுருக்காரு. அப்படி இல்லாமல் எல்லாத்துக்கும் போய் சேர்ற மாதிரியான எழுத்தாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றனால ஒரு புதிய முயற்சியை கையாளுறாரு. அப்படி ஒரு புதிய முயற்சியை கையாளும் பொழுது அவர் என்ன மாதிரி கதையை தேர்வு செஞ்சார், அது எப்படி இருந்ததுன்னு தான் இந்த படத்துடைய கதை. இதில் sathyyaraj, அப்புறமா வந்து kali venkat, இன்னும் நிறைய பேர் நடித்த ஒரு படம் அது. இந்த படத்துடைய ப்ளஸ் வந்து என்னென்னு பார்த்தோம்னாக்கா ஸ்க்ரீன் பிளே, அதுக்கப்புறமா கேமரா. அந்த கதையை நம்ம கூடயே ட்ராவல் பண்ணி பார்க்குற மாதிரியான ஒரு ஒளிப்பதிவு, ரொம்ப அற்புதமான ஒரு ஒளிப்பதிவு. இசை வந்து என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வழக்கமாக பண்ணக்கூடிய இசை மாதிரி இல்லாமல் வசனங்கள் பேசும்பொழுது எங்கேயுமே ஓவர்லேப்பெல்லாம் ஆகாமல் ரொம்ப இயல்பாக நம்ம ஒரு அறையில் இல்லை வெளியில் நம்ம நண்பர்கள் கூட பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம பேசினாக்க என்ன மாதிரி இயல்பான குரல் உச்சரிப்பு ஏற்ற இறக்கங்கள் இருக்குமோ அப்படி தான் இருக்கும். நடுவில் வந்து சம்மந்தம் இல்லாமல் இசை வராது. ரொம்ப தேவை ஏற்படின் மட்டும் இசையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது ரொம்ப அற்புதமான முயற்சி. வசனங்களை ரொம்ப அந்த எமோஷனலாக அப்படியே நம்ம உள்ளார வாங்கிக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இசையை இந்த படத்துக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அதை நம்ம பாராட்டியே ஆகணும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தாக்கா, படத்தில் இருக்கக்கூடிய வசனம் ரொம்ப நேர்த்தியாக இயல்பாக நம்ம மனசில் அழுத்தமாக பதியக்கூடிய வசனங்களை இந்த படத்தில் எழுதியிருக்காங்க. இதுவும் இந்த படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ். கதாபாத்திரங்கள் வசனங்களை பேசும் பொழுது நம்ம நிச்சயமாக அதில் ட்ராவல் பண்ண முடியும். அதில் நிறைய விஷயங்கள் ரொம்ப எமோஷ்னலான விஷயங்கள் அதில் வரும். பாடி ஷேமிங், கலர் பற்றிய விஷயங்கள், அதுக்கப்புறம் ஜாதி பற்றிய விஷயங்கள், ஒரு பொண்ணு சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள், இதெல்லாம் வந்து வசனத்தில் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. ஆர்டிஸ்ட் பொறுத்த வரைக்கும் kali venkat ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு குடும்பஸ்தன். அவர் தனது கஷ்டங்களை எப்படி உள்ளார வாங்கிக்கிட்டு அதை வெளிப்படுத்த முடியாமல் சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் சந்திச்சுக்கிட்டு அதை எதிர்த்து கேட்க முடியாமல் வீட்லேயும் காட்ட முடியாமல் உள்ளார போட்டு தன்னைத்தானே கசக்கிக்கக்கூடிய ஒரு நடுத்தர மனிதனை அப்படியே ரொம்ப அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்கார். அவருடைய உடல் மொழி, வசனம் எல்லாத்துலேயுமே வெளிப்படுத்தியிருக்காரு. எங்கேயுமே அவர் வந்து ஒரு காளி வெங்கட்டாக நம்ம ஆர்டிஸ்ட்டை பார்க்கல. அவர் அந்த சம்மந்தப்பட்ட ஒரு நபராக தான், அந்த குடும்பத்தின் தலைவராக தான் நம்மளால் பார்க்க முடியுது. அந்தளவுக்கு சிறப்பு. அதை விட அந்த காளி வெங்கட்டுக்கு வந்து ஒய்ஃபாக நடித்தவங்க அவங்க ஒரு சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க.
வசனம், அவங்க பாடி லாங்குவேஜ் எல்லாத்துலேயும் சிறப்பு. நேரில் வந்து ஒரு பக்கத்தில் வீட்டில் ஒரு ஃபேமிலி பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் அவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பையன் பொண்ணு எல்லாருமே சிறப்பான நடிப்பு. பொண்ணு வேலை பார்க்குற ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அர்ச்சனா, அவங்களுக்குள்ளார ஒரு சின்ன கான்வர்சேஷன் 2 டைம் நடக்கும். அது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தமாக இருக்கும். திருமணத்துக்கு பிறகு எல்லாமே இந்த பொருள் சார்ந்த உலகம் தானே, பொருளை ஈற்றவன் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி தானே இந்த இடத்துல ஆணாதிக்கம் வந்து செயல்பட்டுருக்கு. அதில் பாதிக்கப்பட்ட விஷயத்தை அவங்க வெளிப்படுத்தியிருப்பாங்க. அது அந்த காட்சி ரொம்ப சின்ன காட்சி தான்னா கூட ரொம்ப மனசை வந்து வருடக்கூடிய ஒரு காட்சியாக அவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒரு நடிப்பு. அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை நடிகர்களுமே ஒவ்வொரு நடிகர்களுமே தங்களுடைய கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த கார் டிரைவிங் சொல்லிக் கொடுக்குறவராக இருக்கட்டும், அப்புறம் அந்த பச்சோந்தி பிரேமான்னு சொல்லிட்டு அவங்க, ராமர் விஜய் டிவி ராமர் அவர் கூட இருக்கார், அவர் இப்படி சின்ன சின்ன ஊறுகாய் வைப்பார் ஒருத்தர், அவர் ஒரு சேட்டு ஒருத்தர் இருப்பார், அவர் இப்படி சொல்லிட்டே போகலாம். அவங்க எல்லாருமே வந்து தங்களுடைய நடிப்பை ரொம்ப சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் தங்கள் நடிப்பை சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கிறது இந்த படத்துடைய இன்னொரு சிறப்பு அம்சம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை பார்க்க போவோம் இந்த பொண்ணு தனியாக மீட் பண்ணுறப்ப அவங்க ஒரு டீமாக வந்திருப்பாங்க. மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோடைய அம்மா, மாப்பிள்ளையோடைய சித்தி, அவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை டார்கெட் பண்ணுவாங்க. அந்த எதுவுமே செய்ய முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மாப்பிள்ளை, எதுவுமே தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு அம்மா, அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாமல் ஒரு அம்மா, ரொம்ப சூட்சமமான எண்ணங்களை உடைய ஒரு சித்தி, இவங்க 3 பேர்த்தையும் அந்த பொண்ணை எதிர்கொள்கிற அந்த காட்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த எதிர்கொண்ட பின்பு தனக்கு தானே அதை சரிப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுற அந்த காட்சிகள், அதுக்கப்புறமா ஒருத்தர் மேலே ஒருத்தர் பேசிக்கிறது, அன்பு செலுத்துறது, கோவப்படுறது, இப்படி படம் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப அற்புதமான நடிப்பை எல்லாரும் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அதுதான் உண்மை. அந்த படத்துடைய மைனஸ் பாயிண்ட்ஸ்லாம் வந்து என்னன்னு பார்த்தோன்னாக்கா, படம் முழுக்க வந்து sathyyaraj பேசிக்கிட்டே போகிறாரு. அவர் எழுத்தாளர், அவர் தான் கதை, அது ஓப்பனிங்கில் சொல்லியாச்சு, ரைட், அப்படியே விட்டுடலாம். ஃபினிஷிங் பண்ணும்போது வந்துருந்துருக்கலாம். அவர் படம் முழுக்க அவர் இருக்கிறாருன்றதுக்காக அவர் ட்ராவல் பண்ண வச்சு அவர் நடுவில் நடுவில் ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து வசனத்தில் பேசி பேசி அது ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி ஆயிடுச்சு. டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பார்த்தீங்கன்னா தான் ஆவணப்படங்களில் தான் ஒரு குரல் வந்து நேரேட் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கோம், விஷயங்களை சொல்லுவோம். அந்த மாதிரி இவர் படம் முழுக்க நேரேட் பண்ணிகிட்டே போகிற மாதிரி ஒரு அயற்சியை வந்து ஏற்படுத்தக்கூடிய விஷயமா ஆயிடுச்சு. இருந்தால் கூட ஒரு சில இடங்களில் சத்யராஜுக்கே உண்டான நையாண்டி, எல்எல், கிண்டல் எல்லாமே சொல்லுவார். ஒரு சில வசனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். காளி வெங்கட்டுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும். அந்த பெண் குழந்தையை பார்த்து ரொம்ப பரவசமாக அப்படியே ஃபீல் பண்ணுவார். அப்போ ஒரு வசனம் பின்னாடி பேசுவார், இவனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு, உலகத்துலேயே இவனுக்கு மட்டும்தான் பெண் குழந்தை பிறந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாக அவன் பார்த்துட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியே ஒரு வசனத்தை அவர், இதெல்லாம் sathyyarajுக்கே உண்டான ஒரு இது குணாதிசயம். அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இருந்தால் கூட படம் முழுக்க பேசிகிட்டே இருக்கிறது மட்டும்தான் ஒரு பெரிய ஒரு அயற்சியாக இருந்தது. அப்புறம் இது ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படம் தான். எங்கேயுமே ஒரு தவறான விஷயங்களோ இல்லை ஆபாசமான காட்சிகளோ ரெட்டை அர்த்த வசனமோ இல்லாத ஒரு படம் தான். இருந்தாலும் ஒரு அயற்சி வந்து எந்த இடத்துல வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நடுவில் நகைச்சுவை மாதிரியான மற்ற விஷயங்கள் இல்லாதனால ஒரு சிறிய அயற்சி. மற்றபடி இந்த படம் ரொம்ப ரொம்ப அற்புதமான படம். ஃபேமிலியோட தியேட்டரில் பார்க்கலாம்.